கை நிறைய கல் உப்பு எடுத்து கொஞ்சோண்டு கஸ்தூரி மஞ்சத்தூள் போட்டுட்டு தண்ணியில் போட்டு பத்து நிமிஷத்தை க அதை வந்து கரைஞ்சிரும்.
கல்லுப்பு.
அந்த தண்ணீரை எடுத்து குளிக்கணும். கல் உப்பு ஸ்தானம் அது வந்து நம்ம உடம்புல இருக்க நெகட்டிவ் வைப்ஸை ரிமூவ் பண்ணும்.
எடுத்துரும். ம்.
அஞ்சாவது டிப்ஸ் அப்படின்னம்னா, டெய்லி நம்ம வேலைக்கு போகிறதோ இல்லை வேலையிலேருந்து வீட்டுக்கு வர்றதோ எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு நம்மளால முடிஞ்ச உணவு கொடுக்குறது.
ம்.
எய்தர் காக்கா இல்லைன்னா எறும்பு, நாய், பசு, ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு நம்ம கையினால அன்னைக்கு அதுக்கு உணவு போயிருக்கணும்.
ம். ஒரு ஜீவனுக்கு. ம்.
இந்த அஞ்சு விஷயத்தை மட்டும் ஒருத்தவங்க ப்ராப்பராக பண்ணிட்டாங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக சொல்லுவேன், ரொம்ப காஸ்ட்லியும் கிடையாது, ரொம்ப கஷ்டமும் கிடையாது. கர தரிசனம் டெய்லி எழுந்திரிக்கும் பொழுது இப்படி பண்ணிட்டோம்னு சொன்னோம்னா அவங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த இந்த தத்ரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிடும்.
பார்க்க போறோம் நம்ம கையில.
ஸோ கர தரிசனம் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது பல் துலக்கிறது. பல் ஏன்னா சு- வாக்கு சுத்தம் சொல்லுவோம். இவன் வாக்கு சுத்தமே கிடையாது, ஒன்று சொல்லுவான் ஒன்று செய்வான், இவன் வந்து மாற்றி மாற்றி பேசுவான்.
ஆமா, மாத்தி மாத்தி பேசுறாங்க.
ஸோ அந்த வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியா வராது. அதனால பல் துலக்கிறது அந்த ஆள்காட்டி விரல், ஏன்னா இதில் தான் நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணுவோம். அதனால இந்த வாயில இருந்து இந்த பாயிண்ட் அவுட் போகக்கூடாதுன்றது அந்த பிடிக்காம பண்ணணும்.